அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லோருக்கும் வணக்கம். நம்முடைய ஸ்ரீநிலையத்தில் உடல் மன ஆரோக்கியம், பொருளாதார முன்னேற்றம், மகிழ்ச்சிகரமான வாழ்வு சம்மந்தமாக பல்வேறு பதிவுகள் கொடுத்துட்ருக்குறோம். அந்த வகையில் இந்த பதிவில் கேரட்டினுடைய உபயோகத்தை பார்க்கலாம். முக்கியமாக கேரட்டை நம்ம பச்சையாவோ அல்லது சமைச்சோ சாப்பிட்டுட்ருக்குறோம். ஆனால் இந்த பதிவில் கேரட்டை பொடி பண்ணி பவுடர் ஃபார்மில் நம்ம பயன்படுத்துறதுனுடைய பலனை பற்றி பார்ப்போம். கேரட் பொடியை பற்றி நான் ஏன் இதில் சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கேரட்டுங்கிறது சர்வசாதாரணமாக எல்லா பகுதியிலையும் கிடைக்கக்கூடியதாக தான் இருக்குது. இருந்தாலுமே நம்ம இதை பொடியாக்கி நம்மளுடைய டைனிங் டேபிளில் வச்சுக்கிட்டோம்னா, சாப்பிட்ற இடத்துல வச்சுக்கிட்டோம்னா, தேவைப்படுறப்பெல்லாம் ஒரு டீஸ்பூன் போட்டு நம்ம சாப்பாட்டில் சாப்பிட்டுக்கலாம். ஒவ்வொரு முறையும் நம்ம கேரட்டை வாங்கி சமைச்சு செய்யணும் அப்படிங்கிற கட்டாயம் இல்லை. அதே சமயம் இந்த பொடியில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஏறக்குறைய பன்னிரெண்டு கிலோ கேரட்டை நம்ம காய வச்சு பொடி பண்ணுறப்ப தான் ஒரு கிலோ கேரட் பொடி கிடைக்கும். அப்போ தினசரி நம்ம உணவில் அஞ்சு கிராம் நம்ம சேர்த்துக்கிறதுனால ஏறக்குறைய ஐம்பதுலேருந்து அறுபது கிராம் கேரட்டு நம்ம பச்சையாவோ சமைச்சோ சாப்பிட்ற சத்து நமக்கு கிடைச்சிரும். மிக குறைந்த அளவு உணவை நம்ம சாப்பிட்றதுனால அதிக அளவு சக்தியை நம்ம அடையிறதுக்கான ஒரு எளிமையான வழிமுறை தான் இந்த கேரட் பொடியை சாப்பிட்றது. மேலும் நிறைய பேர் நினச்சிக்குவாங்க, கேரட் பொடி கடைகளில் விற்கிறப்போ ஏன் இவ்வளோ விலை விற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நினச்சிக்குவாங்க. சர்வசாதாரணமாக ஒரு கிலோ கேரட் நூறுரூபாய்க்கு கூட விற்கிது. பன்னெண்டு கிலோ கேரட்டு அப்படின்னா நீங்களே கணக்கு பண்ணி பாருங்கள், ஆயிரத்தி இரநூறுபா. அப்போது நம்ம பொடியாக வாங்குறப்போ நிச்சயம் அந்த விலை இருக்காது. கேரட் பொடி உங்களுக்கு விலை மலிவு தான். அதாவது இது பச்சையாக வாங்குறதுல இருக்கிற விலையை விட பொடியாக வாங்குறதுங்கிறது அதனுடைய சத்து அளவை நம்ம கணக்கு பார்க்குறப்போ எடையை நம்ம கணக்கு பார்க்கக்கூடாது. ஏன்னா பன்னெண்டு கிலோ பச்சை காய்கறி தான் ஒரு கிலோ பவுடராக வருது. அந்த வகையில் பார்க்குறப்போ கேரட் பொடியினுடைய விலை அப்படிங்கிறது அதிகம் கிடையாது. ஆனால் நம்ம சுலபமாக பயன்படுத்திக்கலாம், எப்போ வேணாலும் பயன்படுத்திக்கலாம். இந்த கேரட் பொடி செய்கிறது எப்படி அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோம். அதுக்கு அடுத்ததாக நம்ம இந்த பொடியில் இருக்கக்கூடிய பலன்களை பார்ப்போம். கேரட் பொடி தயார் பண்ணுறதுங்கிறது ரொம்பவும் சிரமமான ஒரு வேலை இல்லை, ரொம்ப எளிமையானது தான். கடையிலேருந்து கேரட் வாங்கிட்டு வாங்க, நல்லா கழுவி சுத்தம் பண்ணிக்கிங்க. மேல் தோலை சீவிட்டு அந்த தண்டு பகுதி இருக்கிற இடம், முனை, இது எல்லாத்தையும் வெட்டிட்டு காய்களை சீவக்கூடிய அந்த உபகரணம் இருந்ததுன்னா காய் தூள் தூளாக சீவிக்கிங்க. இல்லாட்டினா துண்டு துண்டாக ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன துண்டாக வர மாதிரி கட் பண்ணிக்கிங்க. இதை ஒரு பெரிய தட்டில் பரப்பி நேரடி வெயில் படாமல், ஆனால் அந்த வெளிச்சம் படுற மாதிரியான இடத்துல வைங்க. முடிஞ்ச வரலும் மேலே வந்து ஒரு வெள்ளை துணி, லேசான வெள்ளை துணி போடுறது மற்ற தூசுகளோ மற்ற மற்ற விஷயங்களோ கலக்காமல் இருக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த மாதிரி வைங்க. இது ஏழு நாள், எட்டு நாள், சில சமயம் பத்து நாள் கூட காய வைக்க வேண்டியிருக்கும். நல்ல முருகலாக ஆகிற அளவுக்கு காய வச்சிடணும். அதுக்கப்புறம் அதை எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா பொடி பண்ணி ஜலிச்சு எடுத்து பத்திரப்படுத்திக்கிங்க. ஈரம் படாமல் பார்த்துக்குங்க. அப்போ தான் அது கெடாமல் இருக்கும். ஏறக்குறைய ஆறு மாதம் வரலுமே இதை நம்ம வச்சு பயன்படுத்தலாம். அதனுடைய சத்து குறையாமல் இருக்கும். இந்த மாதிரி செய்து தயார் பண்ணி பயன்படுத்த முடிஞ்சவங்க பயன்படுத்துங்க. இல்லாட்டினா சுகாதார முறைப்படி தயார்படுத்தின கேரட் பொடி நம்ம ஸ்ரீநிலையத்தில் கிடைக்குது. நூறு கிராம் அறுபது ரூபா தான். இதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்திக்கலாம். இப்போ இந்த கேரட் பொடியில் என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்குது, இதனால் என்னென்ன நன்மைகள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பொதுவாக கேரட் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதில் எண்பத்தைந்து சதவீதம் நீர் சத்து தான். அதனால தான் பன்னெண்டு கிலோ காய வச்சு நம்ம தயார் பண்ணுறப்போ ஒரு கிலோ கேரட் பொடி கிடைக்குது. இந்த நீர் சத்தை நீக்கிட்டு மிச்சம் உள்ள இந்த பொடியை நம்ம எடுத்து பயன்படுத்துகிறப்போ இந்த பொடியினுடைய மொத்த எடையில் நாற்பத்தைந்து சதவீதம் நமக்கு பீட்டா கரோட்டின் இருக்குது. அதாவது விட்டமின் ஏ அப்படிங்கிறது இந்த பீட்டா கரோட்டின் வடிவில் தான் இருக்குன்னு சொல்லுவாங்க. இந்த பீட்டா கரோட்டின் பயன்படுத்துறதுனால நமக்கு என்ன நன்மைன்னு பார்த்திங்கன்னா, முதல் நன்மையே மிக அற்புதமான நோய் எதிர்ப்பு ஆற்றலை நமக்கு கொடுக்கக்கூடியது. என்ன மாதிரி நோய் தாக்கினாலும் அதிலிருந்து நம்மளை பாதுகாக்கிறதுக்கு உரிய சக்தியை இந்த பீட்டா கரோட்டின் கொடுக்குது. அதே மாதிரி விட்டமின் ஏ கேரட் அப்படின்னாலே நமக்கு கண்ணு தான் ஞாபகத்துக்கு வரும். அந்த கண் பார்வை தெளிவுக்கு, கண்ணில் ஏற்படக்கூடிய நோய்களை தடுக்கிறதுக்கும் இந்த பீட்டா கரோட்டின் நமக்கு உதவியாக இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா கேரட் சாப்பிட்டா அப்படியே தோல் தங்க நிறமாக மாறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க பொதுவாக. இந்த பராமரிப்பு, தோல் பராமரிப்புக்கு முக்கியமான ஒரு விஷயமே இந்த பீட்டா கரோட்டின் தான். முகம் நல்லா பளபளப்பாக வசீகர தோற்றத்தோடு இருக்கிறதுக்கு, சுருக்கம் இல்லாமல் வயதாக வயதாக ஏற்படக்கூடிய அந்த சுருக்கத்தை தள்ளி போடுறதுக்கும் உதவக்கூடியது இந்த பீட்டா கரோட்டின் தான். முக அழகு மட்டும் இல்லை, உடலில் இருக்கக்கூடிய கை கால்கள் எல்லா தோள்களுடைய தன்மையுமே இளமையாக வச்சுக்கிறதுக்கு இந்த பீட்டா கரோட்டின் உதவியாக இருக்குது. முகம் நல்லா பொலிவாக இருக்கிறதுக்கு, கவர்ச்சியாக இருக்கிறதுக்கு, பளபளப்பாக இருக்கிறதுக்கு விரும்புகிறவங்க காய்ச்சாத பாலில் கொஞ்சம் இந்த கேரட் பொடியை கலந்து பேஸ்ட் மாதிரி உருவாக்கிக்கிட்டு முகத்தில் பூரா தடவிட்டு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் சாதாரண தண்ணியில் கழுவிக்கலாம். இப்படி தினசரி செய்துட்டு வர்றதுனால முகம் நல்ல ஒரு வசீகர தோற்றத்துக்கு மாறும்.
அடுத்ததாக பார்த்தோம்னா இந்த கேரட் பொடியில் பத்து சதவீதம் இரும்பு சத்து இருக்குது. விட்டமின் சி நாலு சதவீதம் இருக்குது. அதே மாதிரி கால்சியம் ரெண்டு சதவீதம் இருக்குது. இது அத்தனையுமே நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு மிக மிக அவசியமானது. இவை மட்டும் இல்லாமல் கார்போஹைட்ரேட், புரதச்சத்து, நார்ச்சத்து இது எல்லாமே இந்த கேரட் பொடியில் இருக்குது. இந்த கேரட் பொடியை நம்ம தொடர்ந்து பயன்படுத்துறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும், கண்களுடைய பார்வை திறன் மேம்படும். இதெல்லாம் முதல்ல பார்த்தோம். இது இல்லாமல் பீபி, சுகர் இது ரெண்டையுமே கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு தன்மை இந்த கேரட் பொடிக்கு இருக்குது, அதாவது கேரட்டுக்கு இருக்குது. இரத்த அழுத்தத்தையும் உடலில் இருக்கக்கூடிய சர்க்கரையின் அளவையும் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறதுக்கும் இந்த கேரட் பொடி மிகவுமே உதவியாக இருக்குது. உடலில் ஏற்படக்கூடிய வீக்கங்களை குறைக்கிறதுக்கும் இந்த கேரட் பொடி நமக்கு உதவுது. உடலில் புற்றுநோய் ஏற்படாமல் தடுக்கிறதுக்கும் ஒரு அற்புதமான ஒரு பாதுகாப்பு கவசமாக இந்த கேரட் பொடி நமக்கு உதவி செய்யுது. இன்றைக்கு உடல் எடையை குறைக்கிறதுக்கு எவ்வளவோ விதமான மருந்து மாத்திரைகள் வந்துருச்சு, பல்வேறு பயிற்சி உபகரணங்கள் வந்துருச்சு. இந்த கேரட்டை பயன்படுத்தி பாருங்கள். ரெண்டு மூணு மாதங்களில் நீங்கள் நிச்சயம் உடல் எடையை குறைச்சிக்கிறதுல நல்ல மாற்றத்தை பார்க்கலாம். இந்த கேரட் பொடியை தினசரி சாப்பிட்றதுனால உடல் எடையை குறைச்சி நல்லா ஸ்லிம்மாக அழகான ஒரு தோற்றத்துக்கு நீங்கள் வர முடியும். அடுத்ததாக கல்லீரலினுடைய ஆரோக்கியத்துக்கு மிக அற்புதமான ஒரு உணவு மருந்து இந்த கேரட் பொடி. தொடர்ந்து இந்த கேரட் பொடியை நம்ம சாப்பிட்டுட்டு வர்றதுனால கல்லீரலினுடைய செயல்பாடுகள் மிக சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி மலச்சிக்கலை சரி செய்கிறதுக்கும் அருமையான ஒரு மருந்தாக இந்த கேரட் பொடி இருக்குது. தினசரி நம்ம உணவில் இதை சேர்த்துக்கிறதுனால மலச்சிக்கல் இல்லாமல் மகிழ்ச்சிகரமான ஒரு வாழ்க்கையை வாழ முடியும். திரும்பவும் சொல்கிறேன், கண் பார்வை தெளிவுக்கு அற்புதமான மருந்து, அற்புதமான உணவு இந்த கேரட் பொடி. அதே மாதிரி நீங்கள் எப்போவுமே மறக்கக்கூடாத ஒரு விஷயம், தங்க நிறமான பொன்னிற மேனி உங்களுடைய தோல் அமைப்பை வயதாகாமல் இளமையாக தோற்றத்தை வச்சுக்கிறதுக்கு உதவியாக இருக்கக்கூடியது இந்த கேரட் பொடி. அதனால் தினசரி உங்களுடைய உணவில் இந்த கேரட் பொடியை சேர்த்துக்குங்க. தொடர்ந்து இளமையாக ஆரோக்கியமாக வசீகர தோற்றத்தோடு இருங்க. கேரட்டை பச்சையாகவே சாப்பிடக்கூடியவங்க, வாய்ப்பு இருக்கிறவங்க சாப்பிடுங்க. சமைச்சு சாப்பிட்றவங்க சாப்பிட்லாம். பொடி தயார் பண்ணி சாப்பிட்றதுக்கான சூழல் இருக்கிறவங்க, வசதி வாய்ப்பு இருக்கிறவங்க பொடி செஞ்சு சாப்பிடுங்க. பொடி செய்கிறதுக்கு முடியல அப்படின்னா ஸ்ரீநிலையத்தை தொடர்பு கொள்ளுங்கள். நான் உங்களுக்கு சுகாதார முறைப்படி தயார்படுத்தின கேரட் பொடி அனுப்பி வைக்கிறேன். விலையும் மலிவாக தான் இருக்கும். இவ்வளவு நன்மைகள் கேரட்டில் இருந்தாலும் ஒரு சிலர் இதை பயன்படுத்தக்கூடாது. அது யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லோ பீபி இருக்கிறவங்க, இந்த கேரட்டு பிபியை குறைக்கிறதுனால லோ பீபி இருக்கிறவங்க கேரட் பொடி பயன்படுத்த வேணாம். அதே மாதிரி இதில் பொட்டாசியம் அதிகம் இருக்கிறதுனால சிறுநீரக கோளாறு உள்ளவங்க இதை பயன்படுத்த வேணாம். கேரட் ஒவ்வாமை, அதாவது கேரட் அலர்ஜி உள்ளவங்களும் கேரட் பொடி பயன்படுத்த வேணாம். இன்னும் ஒரு சிறப்பான வீடியோவில் நம்ம சந்திப்போமே. இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு, லைக் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு, கமெண்ட் பண்ணதுக்கு உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி. இந்த பதிவினை உங்களுக்கு வழங்கி கொண்டிருப்பவர் தண்ணீரில் மிதந்தபடி தவம் செய்யும் வல்லமை பெற்றவர், முப்பதுக்கும் மேற்பட்ட புத்தகங்கள் எழுதிய நூலாசிரியர், சிலம்பக்கலையின் ரகசியங்கள் என்ற புத்தகத்திற்காக தமிழக அரசின் பரிசும் பாராட்டும் பெற்றவர், உளவியல் ஆலோசகர், சேலம் ஸ்ரீநிலையம் ஸ்ரீனிவாசன். வணக்கம், வணக்கம், வணக்கம். நன்றி, நன்றி, நன்றி.